Praise Lord. கர்த்தர் நாம் மகிமைப்பட்டு இந்த அருமையான புதிய நாளிலே மறுபடியும் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். தினம் ஒரு லோகோஸ் வார்த்தை மூலமாய் நாம் ஒவ்வொரு நாளும் புதிய புதிய வார்த்தையை நாம் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். இந்த நாளிலும் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நீங்கள் எல்லாரும் சந்தோஷமாய் சுகமாய் இருப்பதை நாங்கள் விசுவாசிக்கிறோம். கர்த்தருடைய வார்த்தை இந்த நாட்களில் லோகோஸ் சொல்லி நான் உங்களுக்கு ஜெபிக்க வருகிறேன். இந்த நாட்களிலும் உங்களுக்காக எபிரேயர் புஸ்தகத்திலிருந்து 11ஆம் அதிகாரத்திலிருந்து 29ஆம் வசனத்தை நான் சொல்லி ஜெபிக்க விரும்புகிறேன். எபிரேயர் 11:29. விசுவாசத்தினாலே அவர்கள் சிவந்த சமுத்திரத்தை உலர்ந்த தரையை போல் கடந்து போவது போல கடந்து போனார்கள். எகிப்தியர் அப்படி செய்ய துணிந்து அமிழ்ந்தார். எகிப்தியர் அப்படி செய்ய துணிந்து அமிழ்ந்து போனார்கள். எகிப்தியரும் இஸ்ரவேல் மக்கள் செய்யறது போல செய்யலாம்னு நினைச்சாங்க. ஆனா அங்க நடந்தது என்னன்னா, அவர்கள் அப்படி செய்ய துணிந்த போது, அப்படி செய்ய துணிந்து அமிழ்ந்து போனார்கள் செங்கடலில் சொல்ல. விசுவாசத்தினாலே ஒவ்வொரு காரியங்களையும் நடந்தது என்று சொல்லி எபிரேயர் 11ஆம் அதிகாரம் அந்த விசுவாச பட்டியலை வாசிக்கிறோம். பெரிய பெரிய காரியங்கள் நடந்தது, விசுவாசத்துல என்னென்ன காரியங்கள்லாம் முடிச்சிருக்காங்க. ஆனா இதுல ஒரு பாயிண்ட் நான் என்ன படிக்கிறோம்னா, விசுவாசத்தினால அவர்கள் என்ன செய்தாங்க? சிவந்த சமுத்திரத்தை கோலை நீட்டி அது பிளந்தார்கள். ஆண்டவர் பிளக்க வைத்தார். மறுபடியும் அந்த இடத்துல இவர்கள்லாம் கடந்து போறாங்க. ஏன்னா அது விசுவாசத்துல வந்தது. அப்படி அவங்க கடந்து போன பொழுது எகிப்தியர் அதே போல வந்தார்கள், அமிழ்ந்து போனார்கள். ரெண்டு வித்தியாசமான ஒரு தான். ஒன்று, தேவ ஜனம் கடந்து போகிறது விசுவாசத்தினாலே, கர்த்தர் வழி திறந்தார். இன்னொன்னு, விசுவாசம் இல்லாம ஒரு ஜனம் வருது. அந்த ஜனங்களுக்கு எதிர்ப்பான ஜனம், அவர்களை மடக்கி கொண்டு போகலான்னு ஒரு ஜனம், அவங்களும் அந்த தண்ணீர் பக்கம் அந்த உலர்ந்த வெட்டாந்தரையில தான் வர்றாங்க. ஆனா நடந்தது என்ன தெரியுமா? அங்க நடந்தது, அப்படி செய்ய துணிந்தார்கள், அமிழ்ந்து போனார்கள் என்று சொல்லப்பட்டது. ஆண்டவர் தம்முடைய ஜனங்களை தான் அவர் தெரிந்து கொண்டார். அவர் அவருடைய ஜனங்களை தான் மீட்டுக் கொள்ளும்படி எகிப்துக்கு மோசேயை அனுப்பினார். எகிப்திலிருந்தே ஒரு ஆள் எடுத்து மறுபடியும் ட்ரைனிங் கொடுத்து எகிப்துக்கே அனுப்பினார். எதுக்குன்னா தம்முடைய ஜனங்களை மீட்கும் பொருட்டு அப்படி செய்தார். அந்த ஜனங்களுடைய கூக்குரல் பரலோக ராஜ்யத்துக்கு எட்டினது என்று சொல்லப்பட்டிருக்கு. ஜனங்களின் அழுகை, அவர் அடிமையாக இருந்த பொழுது செய்த வேலைகள், சாப்பாடு இல்லாம, தூக்கம் இல்லாம, எந்த ரெஸ்டும் இல்லாம, சரியான உணவு இல்லாமல் அவர் கஷ்டப்பட்டு கொண்டிருப்பதை கர்த்தர் கண்டார்.
அவர் கூக்குரலை கர்த்தர் கேட்டார். அப்பொழுது யாரை அனுப்பினார்? மோசே அனுப்பினார். மோசே தான் அவர்களுக்கு எல்லாம் செய்து கொண்டு வருகிறார். அந்த எகிப்தில் அவர்கள் அவ்வளவு பிரச்சனை மத்தியில அவர்கள் ராஜா விடமாட்டேன்னு சொல்ல, இவனும் பேச பல 10 வாதைகளை கர்த்தர் அனுப்பி கடைசி வாதையாகிய தலைப்புள்ள சங்காரத்தை கொடுத்த பொழுது அவர்கள் பயந்து எல்லாத்தையும் அனுப்பி விட்டார்கள். அனுப்பிட்டு கொஞ்ச தூரம் வந்து செங்கடல்ல வந்த பிறகு அவர்களுக்கு அடக இன்னும் அவர்களுக்கு ஆசை தீரவில்லை. இவர்களை திரும்ப மடக்கி கொண்டு போயிட்டு அடிமைகளாய் வைத்துக் கொள்ள வேண்டும் என்று நினைக்கும் பொழுது ஆண்டவர் செய்த காரியத்தை தான் இங்கே வாசிக்கிறோம். அவர்கள் விசுவாசத்தினாலே உலர்ந்த தரை மீது நடந்து போனார்கள். பின்னாடி வந்தவர் விசுவாசம் இல்லாமல் தண்ணியில் அமிழ்ந்து போனார்கள். விசுவாசம் இல்லைன்னா இல்லை. பாருங்க, ஆண்டவர் நடந்து வரும்போது அக்கறை போறாங்க. அப்பொழுது கர்த்தர் தண்ணீர்ல நடந்து வருகிறார். இதை பார்த்தோன்னே எல்லாரும் பயந்துட்டாங்க. ஐயோ ஒரு ஆவி வருதுன்னு நினைச்சாங்க. ஆண்டவர் கிட்ட வந்து ஆவி இல்லை, நான் தான். உடனே பேதுரு, அப்படியே நீரா இருந்தால் என்னை நடக்க வைங்க ஆண்டவர், தண்ணியில் நானே நடக்கணும். சரி இறங்கி வான்னு சொல்லி நடந்து வந்தான். வரும்போது டக்குன்னு என்ன செய்தான்? கொஞ்சம் நடந்த உடனே டபக்குன்னு தண்ணிக்குள்ள போயிட்டான். அப்போ ஆண்டவர் கேட்டார், அல்ப விசுவாசம் ஏன் சந்தேகப்பட்டாய், ஏன் உன் சந்தேகம் வந்துச்சுன்னு சொல்லி அவர் மறுபடியும் தூக்கி விட்டார். அப்போ விசுவாசம் இல்லாம தண்ணியில நடக்க முடியாது. விசுவாசம் இல்லாம எதுவுமே பண்ண முடியாது. இங்கே ஒரு கூட்டம் அவர்களை கடத்தி கொண்டு வர கூட்டம் வருது, துரத்திக்கிட்டு வர கூட்டம் கூட எங்கதான் வருது? விசுவாசத்துல போற பின்னால வர்றாங்க. போக முடியாது, ஆண்டவர் விட மாட்டார். இந்த ஜனங்கள் எப்படியாவது கடத்திட்டு போயிடலாம் நினைக்கிறாங்க. இஸ்ரவேல் ஜனங்களை மடக்கி கொண்டு போயிடலாம் ரதங்களோடு. பாருங்க, அந்த அவங்க மூழ்கி போன இடத்தெல்லாம் எடுத்துட்டாங்க. அன்னைக்கு ஒரு ஆள்கிட்ட பேசிட்டு இருக்கும்போது சொல்றாரு, அங்க அந்த இடத்துல போய் என்ன எடுத்தாங்களா, நாட்டு பக்கத்துல இருக்கிறவங்க சொல்றாங்க, செங்கடல் பக்கத்துல அதெல்லாம் தங்கத்துல செஞ்சது. சொல்றேன், ரதம் எல்லாம் தங்கத்துல செஞ்சிருக்காங்க. அதனால அதை அப்படியே மொத்தமா எடுத்துட்டு போயிருக்காங்க, வாரிட்டு போயிட்டாங்க தங்கத்தை. அப்போ தங்கத்துல செஞ்ச இது காரியங்கள் எல்லாமே, ரதத்துல வீல் எல்லாமே தங்கத்துல பண்ணியிருக்காங்க. எல்லாம் பாருங்க எப்படி இருக்கணும். அதெல்லாம் மொத்தமா எடுத்துட்டாங்களாம் அந்த கண்ட்ரி பக்கத்துல இருக்கிறவங்க எல்லாத்தையும். அப்போ அந்த அவங்களும் கடந்து விடலாம் என்று நினைத்தார்கள். விசுவாசத்தினாலே வர்றது மட்டும்தான் போக முடியும். விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமா இருக்க முடியாது. விசுவாசம் இல்லாமல் நம்முடைய வாழ்க்கையை ஓட்ட முடியாது. சோத்திரம். கர்த்தர் மேல் நம்பிக்கை இருக்கணும். இஸ்ரவேல் ஜனங்கள் நம்பிக்கை வைத்து வட்டாந்தரை உண்டானது. செங்கோல் அந்த கோலை நீட்ட பொழுது தண்ணி பிரிந்தது. அதே கோலை அவர்கள் பாருங்க, அந்த வழியே இந்த விசுவாசம் இல்லாத எகிப்தியர்கள் புறப்பட்டார்கள். எகிப்தியர் அப்படியே செய்ய துணிந்து அமிழ்ந்து போனார்கள். அது தண்ணி அவர்களை மூடி போட்டது என்று சொல்லி வேதத்துல வாசிக்கிறோம். இன்றைக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, நீங்கள் விசுவாசம் இல்லாதபடி நம்ம வாழ்க்கையை தொடங்குவோமானால் அமிழ்ந்து போகத்தக்கதாக. தண்ணிக்குள்ள பேதுரு அமிழ்ந்து போகும்போது அவளை தூக்கி எடுத்தார்.
அமிழ்ந்து போனார்கள். எகிப்தியர் ஒருவர் கூட மிஞ்சவில்லை, அமிழ்ந்து போனார்கள். காரணம் என்னன்னா, விசுவாசம் இல்லாதபடி, ஆண்டவரை நம்பாதபடி கர்த்தர் நம்பி நன்மை செய்யணும்னு நினைக்க முடியாது. கர்த்தரை நீ நம்பினாதான் நன்மை செய்வார். அவரு பாரு, அவர் கேட்கிறாரு, நான் உனக்கு அற்புதம் செய்ய முடியும், விசுவாசிக்கிறியா? நான் உன்னை குணமாக்க முடியும், விசுவாசிக்கிறா? விசுவாசிக்கிறேன்னு சொன்ன பொழுதுதான் கர்த்தர் அற்புதம் செய்தார். இன்னைக்கு விசுவாசம் இல்லாமல் கர்த்தருக்கு பிரியமாய் இருப்பது கூடாத காரியம், நன்மைகளை பெற்றுக்கொள்வது கூடாத காரியம். இன்றைக்கு எகிப்தியர்கள் எப்படி தண்ணியில் அழிஞ்சு போனாங்களோ அதே போல ஒரு அழிவுதான் உண்டாகும். விசுவாசமே இல்லை, கர்த்தர் மேல் நம்பிக்கை இல்லை. உலகத்தின் மேல் நம்பிக்கை வைக்கிறவர்கள் உலகம்தான் காப்பாத்துமா? சற்று யோசனை பண்ணிப்பார். இந்த காலவேளையில கர்த்தர் மேல விசுவாசமா இருங்க. விசுவாசித்தால் உங்களுக்கு வழி திறக்கும். விசுவாசித்தால் உங்களுக்கு, நீங்க முன்னால கர்த்தர் செல்வார், உங்களை ஆசீர்வதிக்க வருகிறார். இந்த நாட்களில் உங்க விசுவாசத்தின்படி உங்களுக்கு ஆக கடவுது என்று சொல்லியிருக்கிறார். எகிப்தியருக்கும் அப்படி இல்லை, அவங்களுக்கு விசுவாசம் கிடையாது. அதே வழியில் நான் ஓடி போய் எஸ்கேப் ஆயிருவேன்னு நினைச்சாங்க. ஆனால் ஆண்டவர் மோசேயை பார்த்து சொன்னார், நீ திரும்ப அந்த கோலை நீட்டுன்னு சொன்னார். திரும்ப அவன் கோலை நீட்டின பொழுது அந்த கடல் ரெண்டாய் பிளந்திருந்த கடல் ஒன்றாய் சேர்ந்தது. அதுலதான் அங்க சொல்லப்பட்டிருக்கு, எகிப்தியர் அப்படி செய்ய துணிந்து அமிழ்ந்து போனார். அதுல ஒருவனும் தப்பாமல் அமிழ்ந்து போனார். காரணம், விசுவாசம் இல்லாதபடி மற்றவங்க இதில் நான் வாலை பிடிச்சிட்டு போயிடுவேன்னா போக முடியாது. யார் வாலை யாரும் பிடிச்சிட்டு போக முடியாது. ஓ, எங்க அவர் பேர் தெரியும், அவர் பாஸ்டர், இவர் பாஸ்டர், அவர் ஊழியக்காரர், அவரை பிடிச்சிட்டு நான் போயிடுவேன்னா போக முடியாது. நீங்க உங்க விசுவாசம், உங்க விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். உங்க விசுவாசம் படிதான் உங்களுக்கு நடக்கும். நீங்க கர்த்தரை விசுவாசித்தால் தேவன் எல்லாம் கூடும், விசுவாசிக்காதவருக்கு ஒண்ணும் நடக்காது. ஆனபடினாலே இவர்கள் அமிழ்ந்து போனது போல ஒரு கூட்ட ஜனங்கள் இன்றைக்கு கர்த்தரை விசுவாசிக்காமல் அமிழ்ந்து போய் கொண்டிருக்கிறார். கர்த்தர் உங்களை எதுக்கு எப்படி அழைக்கிறார் தெரியுமா? இந்த செங்கடல் நடுவே நடந்து போகிற, தைரியமாய் போகிற, கடந்து போகிற, யோர்தானை கடந்து போகிற ஜனங்களாய் கர்த்தர் உங்களை அழைத்து கொண்டு இருக்கிறார். இந்த காலை வேளையிலே கர்த்தர் எல்லாவற்றையும் பார்த்து கொள்ளுவார். உங்க வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைகளை பார்த்து கொள்ளுவார். விசுவாசத்தை அவர் பார்த்து கொண்டிருக்கிறார். நீங்கள் விசுவாசித்தால் தேவன் எல்லாம் கூடும், விசுவாசிக்கிறவங்களுக்கு எல்லாம் கூடும் என்று கர்த்தர் சொன்னார். காலையில் ஒப்பு கொடுங்க. தேவனுடைய வார்த்தை உங்களுக்கு அற்புதங்களை செய்ய வந்திருக்கிறது. இந்த காலையில் நீ முடியாது என்று சொல்லிக் கொண்டிருக்கிறீர்களா? யார் செய்வார்னு நினைக்கிறீங்களா? கர்த்தர் எல்லாத்தையும் பார்த்து கொள்வார். விசுவாசம் இருக்குதா? உங்கள் தரை வழி ஓப்பன் ஆகும். செங்கடல் ரெண்டாய் பிளக்கும், யோர்தான் ரெண்டாய் பிளக்கும். ஒரு அற்புதம் உங்க வாழ்க்கையில் நடக்கும். நான் உங்களுக்கு ஜெபிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, நல்ல ஆண்டவரே, இயேசுவின் நாமத்தினாலே விசுவாசமாய் ஆண்டவரே ஜனங்கள் கடந்து சென்றார்கள். ஓ, அந்த ஜனங்களுக்கு வட்டாந்தரையில் நடக்கிறது போல செங்கடலை கடந்தார்கள். அதே இடத்துல எகிப்தில் வந்து அமிழ்ந்து போனார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறதுப்பா. இந்த வார்த்தை ஆம் என்றும் ஆமென் என்று சொல்லப்படும். நாங்களும் உம்மை நம்பி ஆண்டவரே இந்த ஓட்டத்தை ஓடி முடிக்க, இந்த உலக ஓட்டத்தை ஓட, வட்டாந்தரையில் நடக்க புதிய வழியிலே நீங்க திறந்து கொடுப்பீர் நான் நம்புகிறோம், விசுவாசிக்கிறோம்.
இந்த வார்த்தையை கேட்கிற பார்க்கிற யாவரையும் ஆசீர்வதி. இந்த வார்த்தை ஆம் என்றும் ஆமென் என்று இருக்கிறதப்பா. இந்த காலை வேளையிலே ஆண்டவரே, ஒரு திறந்த வாசலை கொடுங்க. ஒரு நல்ல ஒரு ஆசீர்வாதத்தின் வாசல் உன் பிள்ளைகள் நடக்கும்படி உதவி செய்யுங்க. இஸ்ரவேலை காப்பாற்றினது போல இன்றைக்கு உங்களுடைய பிள்ளைகள் வசனத்தை கேட்கிற எல்லா பிள்ளைகளுக்கும் ஒரு வார்த்தை உபயோசனத்தை கொடுத்து, ஒரு விடுதலையை கொடுத்து, ஒரு ஆண்டவரே ஒரு அற்புதத்தை செய்யும்படி ஒப்பு கொடுத்து செபிக்கிறேன். இயேசு நாமத்தில் செபிக்கிறோம் பிதாவே. கர்த்தர் அப்படி செய்வாராக. ஜனங்கள் கடந்து சென்று ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டார். எகிப்தியர் மூழ்கி போனாங்க. இன்றைக்கு நாம் விசுவாசத்துல போவோம். கர்த்தர் உங்களை குடும்பத்தை ஆசீர்வதிப்பார். இன்னும் ஒரு லோகோஸ் சந்திக்கும் வரையிலும் கர்த்தர் நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக.